வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். அனைவருக்கும் வணக்கம். தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகை தை திருநாளை முன்னிட்டு மாதவரம் மேற்கு மண்டலம் முப்பதாவது வட்டத்தில் சுமார் ஐநூறு நபர்களுக்கு பொங்கல் பரிசு அரிசி, திராட்சை, முந்திரி, நெய், வெல்லம் வழங்கப்பட்டது. இடம் சஸ்திரி நகர் பிரதான சாலை, பொன்னியம்மன் மேடு. நாள் பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேரம் பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் நா. அன்பரசு, மாவட்ட செயலாளர் பிரிவு, சந்தோஷ்குமார், வட்ட தலைவர். சிறப்பு விருந்தினர் மு. மனோகரன், மாவட்ட தலைவர், சென்னை மேற்கு மாவட்டம். திருமதி சுஜாதா ஜீவன், மாவட்ட பொதுச் செயலாளர். திரு சென்னை சிவா, மாநில செயற்குழு உறுப்பினர். திரு கோவர்தன், முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் அவர்கள். தலைமை எஸ். பாண்டியராஜன், மண்டல தலைவர், மாதவரம் மேற்கு.
வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி. ஏழை எளியவர் அரியணை ஏற வேண்டும் மோடி, எதிரி நாடுகள் பயந்தே ஓட மீண்டும் மோடி, தமிழர் பெருமை உலகம் அறிய வேண்டும் மோடி மோடி, இளம் தலைமுறை கதவு திறக்க மீண்டும் மோடி மோடி. தாமரை கொடி பிடித்து தமிழவர் துதி படித்து தரணியை ஆள வருகிறார் மோடி. தாமரை கொடி பிடித்து தமிழவர் துதி படித்து தரணியை ஆள வருகிறார். வேண்டும் மீண்டும் மோடி, மோடி வேண்டும் மீண்டும் மோடி, மோடி வேண்டும் மீண்டும் மோடி, மோடி வேண்டும் மீண்டும் மோடி. பொம்பளத்தை காட்ட வந்தியா மேக் இன் இந்தியா, சிறு குறு தொழில் செய்ய வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி. ஏழை எளியவர் அரியணை ஏற வேண்டும் மோடி, எதிரி நாடுகள் பயந்தே ஓட மீண்டும் மோடி, தமிழர் பெருமை உலகம் அறிய வேண்டும் மோடி மோடி, இளம் தலைமுறை கதவு திறக்க மீண்டும் மோடி மோடி.
தாமரை கொடி பிடித்து தமிழவன் துதி படித்து தரணியை ஆள வருகிறார் மோடி. தாமரை கொடி பிடித்து தமிழவன் துதி படித்து தரணியை ஆள வருகிறார். வேண்டும் மீண்டும் மோடி, மோடிஜி. வேண்டும் மீண்டும் மோடி, மோடிஜி. வேண்டும் மீண்டும் மோடி, மோடிஜி. வேண்டும் மீண்டும் மோடி. ஓம்பலத்தை காட்ட வந்தியா மேக் இன் இந்தியா, சிறு குறு தொழில் செய்ய வந்தியா ஸ்டார்ட் அப் இந்தியா, பெண்ணுரிமை பேச வந்தியா ஸ்டாண்ட் அப் இந்தியா, வரவு செலவு பார்க்க வந்தியா டிஜிட்டல் இந்தியா. அறிவெனும் ஆயுதம் மோடி, நேர்மையின் மறுபெயர் மோடி, நீதியின் காவலன் மோடி, செங்கோல் நாயகன் மோடி. டிக்கெட்டும் பரவட்டும் பாட்டின் சத்தம், இது வீரம் வேகம் கொண்ட நாட்டின் யுத்தம், அவர் நாடு மக்கள் என்று கொட்டும் ரத்தம், மோடி மோடி என்று உலகம் கத்தும். திட்டம் சட்டம் ரெண்டையும் திருத்தினார், தீண்டாமைக்கு தீ வைத்து கொளுத்தினார், ஆசை கனவை தேசத்தில் செலுத்தினார், நாட்டை என்றும் நல் வழி நடத்தினார். சுப்பண்ண பன்னாடு வீடு காடு விவசாயம் விவசாய நடைபாதை வியாபாரி எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி. தாமரை கொடி பிடித்து தமிழவன் துதி படித்து தரணியை ஆள வருகிறார் மோடி. தாமரை கொடி பிடித்து தமிழ.
நமக்கு இருந்த இத்தனை மாதங்களாக இருந்த கஷ்டங்கள், துக்கம் எல்லாமே வந்து தை பிறந்ததுமே எல்லாம் பனி போல் அப்படியே கரைஞ்சி போயிடும். எல்லார் வீட்லேயும் சந்தோஷம், குதூகலம், நல்ல விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் பெரியவங்க தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொன்னாங்க. அதனால நாளை மறுநாளோட நாளையோட முடிஞ்சிடும். போகி பண்டிகையில் அந்த எல்லாமே புஷ்பம் ஆயிடும். கஷ்டம் எல்லாமே வந்து பஸ்பமாகி தை திருநாளில் நாம் எல்லாம் மகிழ்ச்சியா இருப்போம். அதற்காக இறைவனை நாம் இங்கே பிரார்த்தித்துக் கொண்டு பொங்கல், இது வந்து வெறும் பொங்கல் விழா. அந்த மதத்தை எதிர்த்து கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி ஒருத்தன் அந்த இடத்துல ஆட்சி நடத்த முடியும்னா தமிழ்நாட்டை தவிர உலகத்தை மற்ற எங்கேயுமே கிடையாது. பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்து மக்கள், ஏன்னா நாமெல்லாம் அவ்வளோ சகிப்புத்தன்மை கொண்டவர்கள். எவனா ரோட்ல எவனா ஒருத்தனை போட்டு வலிச்சு வெட்டினா கூட சிவசிவா அப்படின்னு கண்ணை மூடிட்டு அப்படியே போயிடுவோம். அது ஏன்டான்னு தட்டி கேட்க மாட்டோம். அப்பேற்பட்ட ஒரு குணம் கொண்டவர்கள் இந்து மக்கள். அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய எல்லா மற்ற மதத்தினரும் பாதுகாப்பா சந்தோஷமா வாழறாங்க. பல நாடுகள்ல பார்க்கலாம், அதே மதத்தை சார்ந்த இரண்டு பிரிவுகள் ஒன்னோடு ஒன்று மோதிக்கொண்டு கொன்று விடுகிறார்கள் ஒருத்தர ஒருத்தர.